சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. கருங்காலி மாலை அணிஞ்சா பணம் வருமா? நிறைய பேர் கேட்குறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. ஸோ கருங்காலி மாலை அணிஞ்சா பணம்லாம் வருமானா கண்டிப்பாக வராது. நமக்கு வந்து கண் திருஷ்டி தோஷங்களை நீக்கும். ஸோ கண் திருஷ்டி தோஷம் இருக்குது, ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு ஜோனில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் வந்து தாக்காமல் இருக்கும். ஸோ அதுதான் வந்து கருங்காலி மாலை வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ ஆப்வியஸாக வந்து அவங்க நெகட்டிவ் ஜோனுக்குள்ளேயே போகாமல் இருக்காங்க, அவங்களுக்கு கிட்ட வந்து எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்கள் வந்து அவங்களை அஃபெக்ட் ஆகாமல் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க பாசிட்டிவாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள், வேறு சார்ந்த விஷயங்கள், இன்னும் சில மற்ற விஷயங்களுக்காக அவங்க போகும்பொழுது எந்த ஒரு நெகட்டிவான தாக்கங்கள் அவங்களுக்கு வந்து அண்டாமல் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து அவங்களோட வளர்ச்சிகள் வந்து பெருகும். இதுதான் அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள். ஸோ அந்த மாலை போட்டுக்கிட்ட உடனே வந்து அவங்களுக்கு பணம் வருமானம் வராது. நெகட்டிவான திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் நீக்கக்கூடிய தன்மை வந்து கருங்காலி கொண்டு. கருங்காலின்றது வந்து செவ்வாயோட ஆதிக்கம். ஸோ இது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து கருங்காலி மாலை யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த நெகட்டிவ் ஜோன்லேருந்து வெளியே வருவாங்க. ஃபஸ்ட்டு விஷயமே அதுதான். நெகட்டிவ்ல ரொம்ப நெகட்டிவ் டிப்ரெஷன் ஜோனில் இருந்தவங்க எல்லாம் கருங்காலி மாலை யூஸ் பண்ணுறாங்க. ஒரிஜினல் கருங்காலி மாலை யூஸ் பண்ணும்போது அதில் அந்த ஜோனுக்குள்ளேருந்து வெளியேறுவதற்கான ஒரு தன்மையை வந்து அது கொடுக்கும். ஸோ இதுதான் அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள். மாலை போட்டுக்கிட்ட உடனே அவங்களுக்கு பணம்லாம் வரும்னா கண்டிப்பாக வராது. உழைச்சா தான் பணம் வரும், வேலை செஞ்சால் தான் பணம் வரும். ஸோ அந்த உழைக்கக்கூடிய மென்டாலிட்டியை வேணால் அது கொடுக்கும். உழைக்கணும், வேலை செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணத்தை வந்து கொடுக்கும். அந்த எண்ணத்தில் பாதிப்பு வராமல் தடுக்கும். ஸோ இந்த விஷயங்களை வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.